நமது துயரங்கள் அனைத்தும் நமது நரம்பு மண்டலங்களிலும் நமது உடலின் உள்ளுறுப்புகளிலும் ஒரு இரசாயன மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன. இந்த இரசாயன மாற்றத்தின் மூலமாகவே நாம் நமது மன உணர்வுகளையும் அறிகின்றோம். எதையாவது உணர்ந்திட வேண்டுமென்றால் அதனை நாம் நமது உடல் உணர்வினால் மட்டுமே உணர்ந்திட முடியும். மனசால் புரிந்து கொள்கிறோம், உடலால் உணர்கிறோம். ஆன்மீக அனுபவங்களாக இருந்தாலும் அவையும் உடல் உணர்வுகளே. எவ்வளவு உன்னதமான அனுபவமாக இருந்தாலும் சரி, அவை சில மணி நேரங்களிலோ சில நாட்களிலோ மறைந்து தானாக வேண்டும். ஞானம் வேறு, அனுபவம் வேறு. ஞானம் வந்தால் வந்ததுதான், என்றென்றும் மறைந்திடாது. ஆன்மீக அனுபவங்களை வலுக்கட்டாயமாக அளவுக்கு அதிகமாக நமது உடலின் மீது சுமத்தும் போது அவை நமது உடலை சிதைத்து விடுகின்றன. உணர்வுகள் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் ஆரோக்கியமான புலன் நுகர்ச்சி. நமது புலன்கள் ஆரோக்கியமாக உள்ளன என்பதற்கு அடையாளமாகும். ஆன்மீக சாதகர்களில் பெரும்பாலோர் நிரந்தர அதீதமான ஆரோக்கியமான புலன் நுகர்ச்சி நமது புலன்கள் ஆரோக்கியமாக உள்ளன என்பதற்கு அடையாளமாகும்.